நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் யார் தெரியுமா, எடப்பாடி பழனிசாமி என்று சவால் விட்ட எடப்பாடியார் பத்து நாட்கள் செங்கோட்டையனுடைய அந்த கெடு முடிந்த பிறகு, செப்டம்பர் பதினாலாம் தேதி முடிந்த பிறகு அடித்து புரண்டு எங்கே போனார்? அமித்ஷாவை பார்க்க சென்று விட்டார். ஏன் அமித்ஷாவுக்கும் அதிமுகவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? அதிமுக அண்ணா திமுக தானே, அமித்ஷா திமுக இல்லையே. பார்த்து விட்டு வரும்போது முகத்தை கர்ச்சிப்பால் மூடுகிறார். ஏன் எடப்பாடிக்கு எதுக்கு கர்ச்சிப்பு, EPS kerchief தேவையா? காலையிலேயே விழுந்து விட்டாச்சு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து நேற்று கரூரில் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கட்சியில் டிடிவி தினகரனை, ஓபிஎஸ்ஐ, அதுபோன்று சசிகலாவை சேர்க்க மாட்டோம், ஆனால் கூட்டணியில் இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இறங்கி வந்திருக்காரு அண்ணன் EPS. நாங்களும் வந்து பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியில் இருக்கிறோம், டிடிவி தினகரன் மட்டும் ஏன் என்டிஏ கூட்டணி வெளியே வந்தார் அப்படின்னு அவர் கேட்ட கேள்வியை என் அப்பன் குதிரைக்குள் இல்லைங்கிற மாதிரி இருக்கிறது. உட்கட்சி பிரச்சனையில் அமித்ஷா இனி தலைவிடவே மாட்டாரு, தலைவிடவே மாட்டார், தலையிடவே மாட்டாருங்க, சூடகம் ஏற்று சத்தியம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி மூன்று முறை அண்ணன் EPS சொன்னதுலாம் நகைப்புக்குரியதாக இருந்தது. சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா வந்து விலக்கப்பட்டவர்கள் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். இந்த பரபரப்பான அரசியல் சூழ்நிலை நாம் என்ன சொல்கிறோம்? அண்ணன் EPS பின்னாடி தான் அதிமுக இருக்குது. அதிமுகவுடைய பெரும்பான்மையான பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அண்ணன் EPS பின்னாடி தான் இருக்கிறாங்க, நாங்களும் ஒத்துக்கிறோம். அதிமுகவை வந்து அடகு வைக்கிறத நிறுத்துங்க. எப்படி ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் எப்படி அதிமுக துணிச்சலோடு இருந்ததோ, தன்மானத்தோடு இருந்ததோ, அந்த மாதிரி இருக்க வேண்டும். திராவிட பாரம்பரியத்தில் வந்த கட்சி என்று தான் நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எனவே அண்ணன் EPS உடைய நிலைப்பாடு, அதிமுகவில் நடக்கக்கூடிய சலசலப்புகள், அதில் பின்னால் இருக்கக்கூடிய சதிகளில் எல்லாம் தெளிவாக விலாவரியாக விளக்கியிருக்கிறோம். அந்த காணொலியுடைய லிங்கை தொடுப்பை இந்த டிஸ்கிரிப்ஷனில் பதிவு செய்திருக்கிறோம். நிச்சயமாக செல்லுங்கள், பாருங்கள், பார்வையிடுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யுங்கள். நன்றி.